Welcome to Tech Cookies. நாம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, SBI கிரெடிட் கார்டு யாருக்கெல்லாம் கொடுப்பாங்க, அதனால் என்ன பயன் இருக்குது, என்ன பாதிப்பு இருக்குது, அதை வாங்குறது யூஸ்ஃபுல்லாக இல்லையா, அதை எப்படி வாங்குறது, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் டோட்டலாக தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் நம்ம எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்க போகிறதில்ல. பட் நீங்கள் அப்ளை பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். பேன் கார்டு, ஆதார் கார்டு மட்டும் போதும். உங்களுக்கு SBI கஸ்டமராக நீங்கள் வந்து இருக்கணும். அதுக்கப்புறம் சிபில் ஸ்கோர் கொஞ்சம் நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி கிரெடிட் லிமிட் கொடுப்பாங்க. SBI கிரெடிட் கார்டில் நிறைய வேரியன்ட் இருக்குது. அதில் சிம்பிளி சேவ் கிரெடிட் கார்டு அப்படின்றத வந்து சூஸ் பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு கொடுக்குறது அப்ரூவல் ரேட் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா பேசிக் லெவலில் சிம்பிளி சேவ் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கிரெடிட் கார்டு இன்னும் வாங்காதவங்க இல்லை புதுசாக வாங்கினவங்களுக்கு தெரியாத விஷயம் என்னென்னா, ரூபே வேரியண்ட், அதாவது சிம்பிளி சேவில் ரூபே வேரியண்ட் நீங்கள் வாங்கினீங்கன்னா அதை ஜிபே, பேடிஎம், ஃபோன்பே அந்த கார்டில் வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணி சாதாரண UPI மாதிரியே உங்களுக்கு அட்டாச் ஆயிரும். ஸோ நீங்கள் எந்த மெர்ச்சன்ட்டில், அதாவது கடைகள்லையும் போயிட்டு நீங்கள் ஸ்கேன் பண்ணிங்கன்னா நார்மல் UPI மாதிரியே ஒர்க் அவுட் ஆகும். கிட்டத்தட்ட கிரெடிட் கார்டை பற்றி நிறைய பேர் பயப்படுறது என்னென்னா, கடன் வந்து அதிகமாயிரும் அந்த மாதிரி பயப்படுவாங்க. ஆனால் கிரெடிட் கார்டில் 50 நாள் வட்டி இல்லாத கடன் கிடைக்குது உங்களுக்கு. மார்ச் 7ஆம் தேதி நீங்கள் ஒரு பொருள் நீங்கள் வாங்குறீங்க, இல்லை நீங்கள் வந்து ஒரு இதுக்கு ரீசார்ஜுக்கு பே பண்ணுறீங்க அப்படின்னீங்கன்னா ஏப்ரல் 7ஆம் தேதி தான் அந்த ஸ்டேட்மெண்ட் டேட்டில் அதை வந்து கணக்கு சொல்லுவாங்க. அதுலேருந்து நீங்கள் 20 நாளைக்குள்ளே கட்டணும். அதை வந்து கிரேஸ் பீரியட் அப்படின்னு சொல்லுவாங்க. 7ஆம் தேதியிலேருந்து 27ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் கட்டினா போதும். 27ஆம் தேதி நீங்கள் கட்டினீங்கன்னா கூட கிட்டத்தட்ட ஒரு 50 நாள் வந்து உங்களுக்கு வட்டி இல்லாமல் ஒரு கடன் மாதிரி கிடைக்குது. இந்த SBI கிரெடிட் கார்டு அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் சாதாரண குரோம் ப்ரௌசரில் கூட அப்ளை பண்ணலாம். அதோட லிங்க்கை மேலே ஐ பட்டன், கீழே டிஸ்கிரிப்ஷன், ஃபஸ்ட் கமெண்ட் எல்லாத்தையும் உங்களுக்கு தேவைப்பட்டவங்க போய் பாருங்கள். மற்ற கிரெடிட் கார்டில் பண்ணுற மாதிரி இதில் வீடியோ கேஒய்சிலாம் கிடையாது. டேரெக்டாக ஒரு 4 கால் பண்ணிட்டு மட்டும் டீட்டெயில்ஸ் மட்டும் கேட்பாங்க. பேன் கார்டு, ஆதார் கார்டு மட்டும் வெரிஃபை பண்ணுவாங்க. மறந்துடாமல் சிம்பிளி சேவில் வந்து ரூபே கார்டை வந்து அப்ளை பண்ணுங்க. ஃப்ளிப்கார்ட், அமேசானில் SBI கிரெடிட் கார்டுக்கு அதிகமாக வந்து நோ காஸ்ட் EMI இல்லை சலுகைகள் வந்து நிறையா கொடுப்பாங்க. அதே மாதிரி நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுற ஒவ்வொரு 600 ரூபாய்க்கும் 1 ரூபா அளவுக்கு உங்களுக்கு ரிவார்ட்ஸ் பாயிண்ட் கிடைக்கும். அதாவது 150 ரூபாய்க்கு வந்து ஒரு ரிவார்ட்ஸ் பாயிண்ட் கொடுப்பாங்க. 4 ரிவார்ட்ஸ் பாயிண்ட் சேர்ந்தது 1 ரூபா. அப்புறம் இந்த கிரெடிட் கார்டில் வந்து ஜாயினிங் ஃபீயும் ஆனுவல் ஃபீயும் இருக்குது. ஜாயினிங் ஃபீ வந்து 500 ரூபா ப்ளஸ் GST. அதே மாதிரி ஆனுவல் ஃபீயும் வந்து 500 ரூபா ப்ளஸ் GST. இந்த 500 ரூபாய் வந்து நம்ம திருப்பி வந்து கிளைம் பண்ணுறதுக்கு ஒரு 2000 ரிவார்ட்ஸ் பாயிண்ட் கொடுப்பாங்க. அதோட ஒர்த் வந்து 500 ரூபா. ஸோ அது வந்து நம்மளுக்கு ரிட்டர்ன் கிடச்சிரும். ஒரு வருஷத்தில் 1 லட்ச ரூபாய்க்கு மேலே நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா ஆனுவல் ஃபீயும் இதில் கிடையாது. சுயதொழில் பண்ணுறவங்கள விட சம்பளம் வாங்குறவங்களுக்கு தான் அந்த கிரெடிட் கார்டுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்குறாங்க. இந்த கிரெடிட் கார்டு மட்டும் இல்லை, எல்லா கிரெடிட் கார்டுலையுமே. உங்களுக்கு ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு தெரியாது, உங்களால் முடியாது அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது சிரமம் அப்படின்னீங்கன்னா, நீங்கள் டேரெக்டாக வந்து உங்களோட SBI பிரான்ச்சுக்கே போனீங்கன்னா அவங்களே இந்த கிரெடிட் கார்டு அப்ளிகேஷனை வந்து ஃபில் பண்ணி தரதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்க. உங்கள் கிரெடிட் லிமிட், அதாவது ஒரு 50,000 ரூபா 53,000 வரைக்கும் தான் செலவழிக்க முடியும் அப்படின்ற லிமிட் வந்து உங்கள் சிபில் ஸ்கோரை வச்சு பேங்க் தான் முடிவு பண்ணும். ஒரு 7,000 ரூபா வந்து கேஷ் லிமிட் அப்படின்ற மாதிரி கொடுத்தாங்கன்னா நீங்கள் 7,000 ரூபா வரைக்கும் ஏடிஎம்மில் வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஆனால் அதுக்கு சார்ஜஸே வந்து 500 ரூபா வரைக்கும் பிடிப்பாங்க. அதாவது நீங்கள் 7,000 ரூபா நீங்கள் எடுத்தீங்கன்னா 500 ரூபா சார்ஜஸ் அப்படின்னா நீங்கள் போய் ஏடிஎம்மில் யூஸ் பண்ணக்கூடாது. இதை நீங்கள் வந்து QR கோடு மூலமாக, அதாவது ரூபே வேரியன்ட் வாங்கினீங்கன்னா QR கோடு மூலமாக யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். இது பெட்ரோல் பேங்க்கில் போய் இந்த கார்டை யூஸ் பண்ணி நீங்கள் பெட்ரோல் போடும்போது 500 ரூபாய்க்கு மேலே தான் போடணும். அப்போ தான் உங்களுக்கான சர்சார்ஜ் வந்து ரிட்டர்ன் வரும். பேங்க் அதர் பேங்க் மாறினால 5 ரூபா ப்ளஸ் GST வந்து சர்சார்ஜ் போடுவாங்க. நீங்கள் 500 ரூபா கட்டும் போது அதில் வந்து GST மட்டும் ரிட்டர்ன் வராது, அந்த 5 ரூபா மட்டும் ரிட்டர்ன் வரும். மிச்சம் ஒரு 80 பைசா அந்த மாதிரி வந்து GSTயில் எடுத்துக்கிடுவாங்க. நீங்கள் 500 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டால் 500 ரூபா ப்ளஸ் 80 பைசா அந்த மாதிரி வந்து உங்களுக்கு செலவாகும். ஏர்போர்ட்டில் ஃப்ரீயாக லவுஞ்ச் அக்சஸ்லாம், அதாவது ஓய்வறையெல்லாம் அதில் இருந்து கிடைக்காது. ரயில்வே ஸ்டேஷனில் ஓய்வறைகள் இருக்கும், அதை வந்து நம்ம ஃப்ரீயாக அக்சஸ் பண்ணிக்கலாம். அங்கே ஃப்ரீ சாப்பாடு, எவ்வளோ வேணாலும் காஃபி டீ சாப்பிட்டுக்கலாம். வருஷத்துக்கு 4 தடவை மட்டும். இந்த சிம்பிளி சேவ் கார்டுன்றது ரொம்ப பேசிக் லெவலான கார்டு. ஸோ நீங்கள் பெட்ரோல் கார்டு வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதுலேருந்தே அப்கிரேட் பண்ணலாம். ஈஸியாக ஃப்ரீயாகவே அப்கிரேட் பண்ணி கொடுத்துருவாங்க. SBI savings accounts நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அதில் வந்து நிறைய டிரான்சாக்ஷன் பண்ணணும், அப்போ தான் நான் போய் அப்ளை பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் இல்லை. நில் பேலன்ஸில் வச்சுட்டு கூட நீங்கள் போய் அப்ளை பண்ணி பார்க்கலாம். அப்ளை பண்ணும் போதே ரொம்ப ஹை லெவல் கார்டு நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா ரிஜெக்ஷன் பீரியட் வந்து அப்ளை பண்ணும் போதே ரொம்ப ஹை லெவல் கார்டு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிங்கன்னா ரிஜெக்ஷன் ரேட் வந்து அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி பேசிக்கான ஒரு கார்டை யூஸ் பண்ணிவிட்டு ஒரு 6 மாதம் 8 மாதம் கழிச்சுட்டு கார்டை நீங்கள் வந்து அப்கிரேட் பண்ணும்போது ஓகே இந்த அளவுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஈஸியாக வந்து உங்களுக்கு அப்கிரேட் பண்ணி கொடுத்துருவாங்க. அதே மாதிரி கிரெடிட் கார்டில் நீங்கள் வந்து செலவு பண்ணாலுமே அதை திருப்பி நீங்கள் தான் ரீபே பண்ண போகிறீங்க. ஸோ எப்பயும் பண்ணுற செலவில் கண்டிப்பாக நீங்கள் கிரெடிட் கார்டில் பண்ணலாம். எக்ஸ்ட்ரா செலவுகள்லாம் கண்டிப்பாக பண்ணாதீங்க. இல்லை உங்களால் கட்ட முடியும் அப்படின்னு தோன்ற செலவு மட்டும் பண்ணுங்கள். ஏன்னா ரூபேயில் நம்ம வந்து ஆட் பண்ணும்போது, யூபிஐயில் ஜாயின் பண்ணும்போது, அதாவது மெர்ச்சன்ட்ஸு கடைகளெல்லாம் போய் நம்ம யூஸ் பண்ணும்போது என்ன செலவழிக்கிறோம் அப்படின்னு தெரியாமலே எக்ஸ்ட்ரா செலவழிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் மாத கடைசியில் வந்துட்டு உங்களுக்கு பிரச்சனையாக வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு ஸ்டேட்மெண்ட் டேட் ஒரு நாள் கொடுத்துருப்பாங்க, அதுலேருந்து உங்களுக்கு வந்து கிரேஸ் பீரியட் ஒரு நாள் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் உங்களுக்கு மாற்றணும்னு சொன்னீங்கன்னா நீங்கள் கஸ்டமர் கேருக்கு ஃபோன் அடிச்சு தான் நீங்கள் வந்து மாற்றுற மாதிரி இருக்கும். இருக்கிறதுலே கிரெடிட் கார்டுக்கு தான் வட்டி அதிகம். கிட்டத்தட்ட 3.5%லேருந்து 4% ஒரு மாதத்துக்கே சாலிடாக போடுவாங்க. கிட்டத்தட்ட நீங்கள் 10,000 ரூபாய் வந்து கரெக்டாக கட்டலை அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு 50 நாள் வட்டி அப்படின்னு கணக்கு பண்ணி ஒரு 3% நம்ம போட்டாலுமே ஒரு 500 ரூபா ப்ளஸ் GST அந்த மாதிரி வரும். இது வந்து ரொம்ப லீஸ்ட் அமௌண்ட். அதே மாதிரி உங்களுக்கு சிபில் ஸ்கோர் வந்து அடி வாங்கும். அடுத்த கடன் வாங்குறதுக்கோ இல்லை அடுத்த கிரெடிட் கார்டு வாங்குறதுக்கோ பாதிப்பாகும். ஸோ சரியாக மேனேஜ் பண்ணாத ஆளுகளுக்கு, இல்லை ஸ்டேட்மெண்ட் டேட்டு கிரேஸ் பீரியட் என்னைக்குன்னு கரெக்டாக கணக்கு பண்ணி வைக்காத ஆளுகளுக்கு இது பெரிய பாதிப்பாகும். சரியாக நிர்வாகம் பண்ணுறவங்களுக்கு கிரெடிட் கார்டு மாதிரி ஒரு வாரம் எதுவுமே கிடையாது.
SBI கிரெடிட் கார்டில் நிறையா வெரைட்டி இருக்குது. உங்கள் யூசஸ்க்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். சிலதில் ஆனுவல் சார்ஜஸும் ஜாயினிங் ஃபீயும் ரொம்ப அதிகமாக வரும். அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ரிவார்ட்ஸ் பாயிண்ட்டும் கொடுப்பாங்க. இப்போ பெட்ரோல் கார்டு நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா பெட்ரோல் போடும்போது உங்களுக்கு சலுகைகள் கிடைக்கும். ஒரு 4% வரைக்கும் நீங்கள் சேவ் பண்ணலாம். அதே மாதிரி ரிவார்ட்ஸ் பாயிண்ட்டும் வந்து பெட்ரோல் கார்டில் வந்து அதிகமாக கொடுப்பாங்க. அதே மாதிரி நம்ம கட்ட வேண்டிய அமௌண்ட்டை வந்து ஈஸி இஎம்ஐயாக கூட மாற்றிக்கலாம். 20லேருந்து 21% வரைக்கும் நம்மளுக்கு அதுக்கு வட்டி போடுவாங்க. நம்மளால் ஃபுல் அமௌண்ட் கட்ட முடியலன்னா மினிமம் அமௌண்ட் டியூன்னு சொல்லிட்டு ஒரு 5% தான் சொல்லுவாங்க. அந்த அமௌண்ட் நம்ம கட்டிட்டோம்னா சார்ஜஸ் அதுக்கு அதிகமாக வரும். ஆனால் வந்து அடுத்த மாதத்துக்கு அதை வந்து மூவ் பண்ணலாம். இந்த கார்டோட டிஸ்அட்வான்டேஜ்னு பார்த்தோம்னா இந்த கார்டில் வந்து ரிவார்ட்ஸ் பாயிண்ட் வந்து பெருசாக கிடைக்காது. கஸ்டமர் கேர் ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்கும். ஏடிஎம்லேருந்து பணம் வித்ட்ரா பண்ணிங்கன்னா 7,000 ரூபா தான் உங்கள் லிமிட் அப்படின்னு பார்த்தாலுமே 500 ரூபா வந்து சார்ஜஸ் போடுவாங்க. இதில் ஆட்டோ டெபிட் ஆப்ஷன் இருக்குது. ஆட்டோ டெபிட் ஆனில் இருந்துச்சுன்னா கரெக்டாக 27ஆம் தேதி வந்து உங்கள் பேமெண்ட்டை வந்து உங்கள் அக்கௌண்ட்லேருந்து எடுத்துக்கிறோம். சப்போஸ் உங்கள் அக்கௌண்ட்டில் அமௌண்ட் இல்லைன்னா, சப்போஸ் உங்கள் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் அமௌண்ட் இல்லைன்னா 500 ருபீஸ் வந்து டிஸ்ஆனர் ஃபீ போடுவாங்க. கிரெடிட் கார்டை மேனேஜ் பண்ணுறதுக்கு நம்ம மொபைலே வந்து SBI card அப்படின்ற ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இந்த ஆப்பில் ஆட்டோ டெபிட் ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டேட்மெண்ட் பார்த்துக்கலாம். இஎம்ஐயை கன்வெர்ட் பண்ணிக்கலாம். பே பண்ணிக்கலாம். மினிமம் அமௌண்ட் டியூ கூட கட்டிக்கலாம். ரிவார்ட்ஸ் பாயிண்ட் எவ்வளோ இருக்குது, எப்போ எக்ஸ்பைரி ஆகுது எல்லாத்தையும் பார்த்துக்கலாம். அதை ரெடீம் கூட செய்யலாம். இந்த சிம்பிளி சேவ் கார்டில் ரூபே கார்டு இருக்குது, விசா கார்டு இருக்குது. நீங்கள் விசா எதுவும் வாங்கிட்டீங்க, தவறுதலாக வாங்கிட்டீங்க அப்படின்னாலும் ஒரு ஃபோன் காலில் ஒரு 5 நிமிஷத்தில் வந்து நீங்கள் அதை ரூபே வேரியண்ட்டாக மாற்றிக்கலாம். ஒரு 2-3 நேரத்தில் உங்களுக்கு வந்து விர்ச்சுவல் ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துருவாங்க. கார்டு வந்து அப்ளை பண்ணதுலேருந்து ஒரு 4-5 நாளில் உங்கள் வீட்டுக்கே வந்துடும். அதே மாதிரி ஆட் அண்ட் கார்டு இதில் போட்டுக்கலாம். இப்போ உங்கள் ஃபேமிலி, உங்கள் ஒய்ஃபுக்கோ இல்லை சிஸ்டருக்கோ இல்லை பிரதருக்கோ இல்லை அம்மாவுக்கோ வந்து இந்த கார்டை வந்து கொடுக்க போகிறீங்க அப்படின்னீங்கன்னா அவங்க நேம் போட்டுகிட்டே வந்து அந்த கார்டு கொடுத்துக்கலாம். SBI add and கார்டை ஃப்ரீயாகவே கொடுக்குறாங்க. உங்கள் கார்டில் 50,000 வரைக்கும் நீங்கள் செலவழிக்கலாம் அப்படின்னு இருந்தால் உங்கள் 2 கார்டு அந்த ஆட் அண்ட் கார்டுக்கும் சேர்த்தே நீங்கள் வந்து மொத்தமே 50,000 ரூபா தான் செலவழிக்க முடியும். அதே மாதிரி ஆட் அண்ட் கார்டில் வந்து எவ்வளோ ரூபா செலவழிக்கலாம் அப்படின்றத நம்ம லிமிட் பண்ணவும் முடியும். கரெக்டாக நம்ம பேமெண்ட் கட்டுறது மூலமாக சிபில் ஸ்கோரையும் வந்து இது மூலமாக இன்க்ரீஸ் பண்ண முடியும். பேமெண்ட் விஷயத்தில் கரெக்டாக இருக்கிறவங்க கண்டிப்பாக அந்த கிரெடிட் கார்டு வாங்கலாம். இதோட link I button, description, first comment எல்லாத்தையும் போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்டில் கேளுங்க. அது மாதிரி டெக்ஸ்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.